பள்ளி மாணவர்களுக்கான மாவட்ட அளவிலான யோகா போட்டி ஃபியூச்சர் இந்தியா ஸ்போர்ட்ஸ் மற்றும் கல்ச்சுரல் டெவலப்மெண்ட் சார்பாக மாவட்ட அளவிலான பள்ளி மாணவர்களுக்கான யோகா போட்டி உதகை எஸ்ஆர்விஎஸ் பள்ளியில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ரமணா சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். செயலர் ரஞ்சித்குமார் அறிமுக உரை நிகழ்த்தினார். எஸ்ஆர்விஎஸ் பள்ளியின் தாளாளர் அனிதா தலைமை வகித்தார். போட்டிகளுக்கு நடுவராக அர்ஜுனன், புவனேஸ்வரி, சில்பி சிங் ஆகியோர் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பதக்கமும் பள்ளிகளுக்கு கேடயமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சுஜித் நன்றி நவில புலவர் இரா நாகராஜ் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து தொகுத்து வழங்கினார். நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது.
அளவிலான யோகா போட்டி இன்று சிறப்பாக அறிவிக்கப்படுவார்கள். அதற்கு முன்பாக Future India Sports and Cultural Development Foundation அதை பற்றி எடுத்துக் கூறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆகிய உங்களுக்கும் அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Yoga competition, district level yoga competition வந்து பிஃபோர் பிஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட். உங்களுக்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இன்னைக்கு நடக்காது. ஏன் அப்படின்னா உங்க ஸ்கூலுங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிடுவோம். அந்த குரூப் அவங்க அந்த ப்ரைஸ் அந்த ப்ரைஸஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து அந்தந்த ஸ்கூலுக்கு குறிப்பிட்ட ஸ்கூல்ஸ்க்கு வந்து திங்கள் சபையில வந்து நம்ம வழங்கப்படும். ஏன்னா டைம் ஆச்சு. பார்த்து ஒருத்தருக்கு கிடைக்கல அப்படின்னா அது வந்து ஒரு மனசு மனசு கசப்பான ஒரு நிகழ்வாயிரும். அதனால இந்த விழா வந்து ஒரு வெற்றிகரமாக இல்லை. இந்த யோகா காம்படிஷன்ல கலந்த எல்லா மாணவ செல்வங்களுக்குமே வந்து தனிப்பட்ட முறையில வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவோம், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வேல்யூடு தான், வேல்யூ சர்டிஃபிகேட் தான். இது வந்து பாயிண்ட் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் ஸ்போர்ட்ஸ் கோட்டாலாம் நீங்கள் போகும்போது இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு குறிப்பாக ஒரே விஷயம் மட்டும் தான் சொல்ல போகிறோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து இல்லையா, நம்ம எந்த எதுக்காக வந்திருக்கோம், என்ன பண்ணுறோம் இருக்கணும். அந்த அர்த்தம் மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு பிரோஜனமான ஒரு செயலும் மத்திய அரசு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மத்திய அரசு வாயிலாக வந்து இந்த காம்படிஷன் நடந்திருக்கு. அடுத்தடுத்த போட்டிகள்லாம் நடக்க இருக்கிறது. ஆகவே மாணவ செல்வங்கள் எல்லாருமே கலந்து அதுக்கான ஒரு முயற்சியை வந்து நீங்க என்ன பண்ணணும், இன்றைய தினத்திலே நீங்க எடுக்கணும். ஆக இந்த விழா வந்து சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு எனக்கு எனக்கு உதவிய நமது எஸ்ஆர்விசி பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும்
என்னவெல்லாம் நடத்துகிறோம் என்பதை குறித்து மிக சிறப்பாக அழகாக ரத்தன சுருக்கமாக உரையாற்றிய திரு ரஞ்சித் குமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் சிறப்பான ஒரு போட்டி, அதாவது யோகா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதை வந்து திருமூலர் என்ன சொல்றார் அப்படின்னா, உடம்பார் அணியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்று குறிப்பிடுகின்றார். உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள மிகவும் பயனுள்ள வகையில் இந்த யோகாசனம் நமக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அப்படிப்பட்ட அந்த யோகாவிற்கு சிறப்பானதொரு நீதிபதியாக இங்கு நமக்கெல்லாம் தீர்ப்பு வழங்கி இருக்கின்ற பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு அர்ஜுன் ஐயா அவர்கள், அவர்களோடு இணைந்து புவனேஸ்வரி திருச்சி அவங்க அவர்களும் நடுவர்களாக பங்கேற்றிருக்கிறாங்க. இதுல அந்த நடுவர்களின் சார்பாக பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு அர்ஜுன் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கின்றேன்.
டைம் இல்லை, ஏன்னா எல்லாம் பசியில் இருக்காங்க, எல்லாம் என் குழந்தை இருக்காங்க, எல்லாருக்கும்.
I think you are very tired, feeling hungry also. Okay, very good children, you have done your best. Each school, all the schools have done their best also, each and every individual also. Okay children, so yoga, you know about the importance of yoga. Yoga is very, very important in our daily life. So not only one day, one day, two day, every day you must do yoga. Clear children? So because of yoga, if you do the yoga every day, you can increase your what? Memory power, and also you can, you can keep your body fit enough to do all the work. Okay, so don't forget your yoga. Not only in the school, in the house also you can do the yoga. Practice every day, then you won't get any sick.
குறித்து மிக அழகாக ரத்தன சுருக்கமாக அழகான உரை நிகழ்த்தி இருக்கின்ற எஸ்ஆர்விஎஸ் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சுந்தரி ராஜ் அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாவட்ட அளவிலான நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த யோகா போட்டியின் ச- போட்டிக்காக பள்ளி அ, அந்தந்த பள்ளிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். Future India Sports and Cultural Development Foundation development சார்பாக இன்னும் பல்வேறு போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. அந்த போட்டிகளிலும் நீங்கள் பங்கெடுத்து வெற்றியாளர்களாக நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று கூறி, வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை பாராட்டி இந்த நிகழ்வினை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.